வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தங்கள் கொண்டுவர வேண்டியது அவசியம் என்று இந்தியாவும் ஆஸ்திரியாவும் வலியுறுத்தியுள்ளன. டெங்கு காய்ச்சல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா இன்று ஆய்வு மேற்கொண்டார். விவாகரத்தான இஸ்லாமிய பெண்கள் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெறுவதற்கு உரிமை உண்டு என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு மாற்றாக விவசாயிகளுக்கு குத்தகை நிலம் வழங்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 183 ரன் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரிய பிரதமர் திரு கார்ல் நெஹமருடன் இருதரப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பேச்சு நடத்தினார். அரசுமுறைப் பயணமாக ஆஸ்திரியா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வியன்னாவில் அந்நாட்டு பிரதமரை சந்தித்து வர்த்தகம், முதலீடு, அறிவியல் தொழில்நுட்பம், பசுமை எரிசக்தி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், புத்தாக்க தொழில்கள், சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாறுபாடு, கலாச்சார ஒத்துழைப்பு, இருநாட்டு மக்கள் தொடர்பு உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து விரிவாக பேச்சு நடத்தினார். உலகளாவிய மற்றும் மண்டல அளவிலான விஷயங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் பேச்சு நடத்தினர். பருவநிலை மாறுபாடு, பயங்கரவாதம் உள்ளிட்ட பெரிய சவால்களை மனித சமுதாயம் தற்போது சந்தித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறினார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பில் இணையுமாறு ஆஸ்திரியாவுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். பேரிடர் சவால்களை எதிர்கொள்வதற்கான கட்டமைப்பு திட்டங்கள், உயிரி எரிபொருள் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இணைந்து செயல்படுமாறும் அவர் ஆஸ்திரியாவை கேட்டுக் கொண்டார். இந்திய ஆஸ்திரியா நல்லுறவுக்கு இரு நாடுகளிலும் உள்ள ஜனநாயகமும் சட்டத்தின் ஆட்சியும் வலுவான அடித்தளமாக அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். உக்ரைன் மற்றும் மேற்காசிய போர் நிலைமை குறித்தும் இரு தலைவர்களும் பேச்சு நடத்தினர். தற்போதைய சூழ்நிலையில் போர் எந்தவொரு பிரச்சினைக்கும் தீர்வாக அமையாது என்னும் இரு தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளனர். ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தங்களை கொண்டுவர வேண்டியது அவசியம் என்றும், அப்போதுதான் அந்த அமைப்புகள் வலுவாகவும் திறம்படவும் செயல்பட முடியும் என்றும் இரு தலைவர்களும் இப்பேச்சுக்களின் போது வலியுறுத்தியுள்ளனர். இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்கட்டமைப்பு மேம்பாடு, மின்னணு கட்டமைப்பு உள்ளிட்ட மேம்பாட்டுப் பணிகளை ஆஸ்திரிய பிரதமர் வரவேற்றார். ஆஸ்திரிய பிரதமர் திரு கார்ல் நெஹமருடன் நடத்திய பேச்சுக்கள் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆஸ்திரிய அதிபர் திரு அலெக்சாண்டர் வாண்டர் பெலனையும் இன்று மாலை சந்தித்து பேசுகிறார். வியன்னாவில் உள்ள இந்திய வம்சாவளியினரையும் சந்தித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்துரையாடவுள்ளார்.
டெங்கு காய்ச்சல் பரவலை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா இன்று சுகாதாரத்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டெங்கு காய்ச்சல் வராமல் தடுப்பதற்கான திட்டங்கள், மாநிலங்களோடு இணைந்து காய்ச்சல் பரவுவதை தடுப்பதற்கான வழிமுறைகள் ஆகியவை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். டெங்கு காய்ச்சல் குறித்த தகவல்களை அளிப்பதற்கும் மருத்துவ உதவி பெறுவதற்கும் 24 மணி நேரமும் செயல்படும் தொலைபேசி உதவி மையம் ஒன்றை மத்திய சுகாதார அமைச்சகம் விரைவில் அமைக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். அனைத்து மாநிலங்களிலும் இந்த மையங்களை 5 நாட்களுக்குள் நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் பல்வேறு துறைகளுடன், குறிப்பாக கல்வி, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாடு ஆகிய துறைகளுடன் இணைந்து டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கான திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். டெங்கு காய்ச்சல் அதிகம் காணப்படும் மாநிலங்களுடன் இது தொடர்பாக தாம் பேச்சு நடத்த உள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய சுகாதாரத்துறை மூலம் செய்து தருவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசு மருத்துவமனைகளில் டெங்கு காய்ச்சல் சிகிச்சைக்கான வார்டுகளை தயார் நிலையில் வைத்திருக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து மாநிலங்களும் டெங்கு காய்ச்சல் சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை அனைத்து மருத்துவமனைகளிலும் தயார் நிலையில் வைத்திருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். அனைத்து பள்ளிகளிலும் டெங்கு காய்ச்சல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இதுகுறித்த விழிப்புணர்வை மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு பள்ளிகள் மூலமாக ஏற்படுத்த வேண்டும் என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. விவாகரத்தான இஸ்லாமிய பெண்கள் கணவரிடமிருந்து இடைக்கால ஜீவனாம்சம் பெறுவதற்கு உரிமை உண்டு என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு ஒன்றை விசாரித்த நீதிபதிகள் திருமதி நாகரத்னா, திரு அகஸ்டின் ஜார்ஜ் மாஷிஷ் ஆகியோர் கொண்ட அமர்வு குற்றவியல் நடைமுறை சட்டப்பிரிவு 125இல் இதற்கான உரிமை உண்டு என்றும் தெரிவித்தனர். விவாகரத்து ஜீவனாம்சம் தொடர்பான வழக்கு முடிவடைந்த பிறகு திருமண உரிமை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இஸ்லாமிய பெண்கள் முழுமையான நிவாரணம் பெறலாம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை வரவேற்பதாக பிஜேபி கூறியுள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு சுதான்ஷு திரிவேதி, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அனைத்து பெண்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை உணர்த்தியிருப்பதாகவும் இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த தீர்ப்பு பெரிய நிவாரணமாக அமைந்துள்ளது என்றும் அவர் கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு சாகுபடி செய்ய இயலாத நிலங்களுக்கு மாற்றாக விவசாயிகளுக்கு குத்தகை நிலம் வழங்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட லட்சுமிபூர் கிரி, பிலிவித் மாவட்டங்களில் ஆய்வு செய்த முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் குறித்தும் ஆய்வு செய்தார். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் ஆறுகளை சீரமைத்து வெள்ள பாதிப்பு ஏற்படாமல் தடுத்து குறித்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார்.
இவ்வாண்டின் துரந்த் கோப்பை போட்டிகளுக்கான கேடயங்களை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வெளியிட்டார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் துரந்த் கோப்பை, குடியரசுத் தலைவர் கோப்பை மற்றும் சிம்லா கேடயங்களையும் அவர் வெளியிட்டுள்ளார். அப்போது பேசிய திருமதி திரௌபதி முர்மு, ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இடையே விளையாடும் கால்பந்து வீரர்களுக்கு அதிக வரவேற்பு உள்ளதாக குறிப்பிட்டார். விளையாட்டு வீரர்களின் ஆற்றல் மிக்க செயல்பாடுகள் பார்வையாளர்களிடையே அதிக அளவு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார். இவ்வாண்டு துரந்த் கோப்பை போட்டியில் விளையாடும் அனைத்து வீரர்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அவர் கூறினார். கால்பந்தாட்ட போட்டியில் வீரர்கள் ஆரோக்கியமான போட்டியை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் வெற்றி தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். துரந்த் கோப்பை கால்பந்தாட்ட வீரர்கள் நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் தற்காலத்திற்கு ஏற்ப மின்னணு கட்டமைப்புக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என மதுரையைச் சேர்ந்த வழக்குரைஞர் திரு கார்த்திக் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல முக்கியமாக வந்து டிஜிட்டல் எவிடன்ஸு, இன்வெஸ்டிகேஷனை வந்து நவீன இந்த சாதனங்கள்லாம் வச்சு எப்படி புலன் விசாரணை வந்து பண்ணுறது, டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்து புலன் விசாரணையில் வந்து சேகரிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் உள்ளடக்கியது தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த மூன்று புதிய சட்டங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஐபிசிக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ், பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதில் சில விஷயங்கள்லாம் புதுசாகவே அது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது லைன்சிங் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு தாக்குதல், இது வந்து ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க.
தில்லி முன்னாள் அமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ராஜ்குமார் ஆனந்த் இன்று பிஜேபியில் இணைந்தார். புதுதில்லியில் உள்ள பிஜேபி தலைமையகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு அருண் சிங் முன்னிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் மேலும் சில தலைவர்களுடன் பிஜேபியில் திரு ராஜ்குமார் ஆனந்த் இணைந்துள்ளார். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் நடப்பு கல்வியாண்டில் 3 மற்றும் 6ஆம் வகுப்பு புத்தகங்களில் மட்டும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய இடைநிலை கல்வி வாரியம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த வாரியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மற்ற வகுப்புகளுக்கு பழைய நூல்களையே பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவிற்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 183 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் ஜிம்பாப்வே அணி சற்று முன்வரை 14.2 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 101 ரன் எடுத்துள்ளது. ஹராரேயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன் எடுத்தது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-3, 6-4 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் தான்தூப் சுக்ஸ்மாரனை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தங்கள் கொண்டுவர வேண்டியது அவசியம் என்று இந்தியாவும் ஆஸ்திரியாவும் வலியுறுத்தியுள்ளன.
டெங்கு காய்ச்சல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா இன்று ஆய்வு மேற்கொண்டார். விவாகரத்தான இஸ்லாமிய பெண்கள் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெறுவதற்கு உரிமை உண்டு என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு மாற்றாக விவசாயிகளுக்கு குத்தகை நிலம் வழங்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 183 ரன் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.